ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு ராகி கொழுக்கட்டை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவு திருவண்ண தேங்காய் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு அவல் எடுத்திருக்கேன், சிவப்பு அவல். அது கூட 2 ஏலக்காய் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப பவுடர் ஆட்டையெல்லாம் அரைக்கணும்னு இல்லைங்க, ஒரு 2-3 பல்ஸ் விட்டிங்கனாலே போதும். நம்ம எந்த டம்ளரில் அளக்கிறோமோ எல்லா அளவுமே அதே டம்ளரில் அளந்தோம்னா கரெக்டான அளவாக வரும். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு ராகி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அதே டம்ளர்லேயே அரை டம்ளர் அளவு நாட்டு சர்க்கரை இல்லை கருப்பட்டி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். சுத்தமானதாக இருந்தால் நம்ம வந்து பாவு காய்ச்சி வடிகட்டாமல் அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்து சுத்தமானது வாங்கியிருக்கேன்றனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ரொம்பலாம் தண்ணி வேணாங்க, ஒரு 1/4 டம்ளர் அளவு இருந்தாலே போதும். இதே தண்ணியில் மொத்தமாகவே பிசைஞ்சிடலாம். அவ்வளோதான், நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப அழுத்தி பிணையாமல் மேலால் பிணைஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம உருண்டை பிடிச்சி வேக வைக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி நம்ம விரலோட அச்சு அதில் இருக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். பிடிச்சு வச்சுட்டு நல்லா இட்லி துணியில் இதே மாதிரி பிடிச்சி வச்சுருக்க எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். தண்ணி நல்லா இட்லி பாத்திரத்தில் கொதிச்சதுக்கப்புறமா இதில் வச்சுருக்கிறத நம்ம அப்படியே உள்ளே வச்சிடலாம் வேகிறதுக்கு. அவ்வளோதான். இங்கிட்டு தண்ணி வந்து சூடாயிருச்சு பாருங்கள், நல்லா கொதிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. இதை நம்ம அப்படியே துணியை வச்சுட்டு மேலால் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். நல்லா 10 நிமிஷம் வெந்தாலே போதுங்க, ரொம்ப நேரம் வேகணும்லாம் இல்லை, 10 நிமிஷம் தான் ரெடி ஆயிரும் நமக்கு கொழுக்கட்டை. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம ராகி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இது எப்படின்னு உடச்சி காமிக்கிற பாருங்க. பார்க்க மட்டும் இல்லை, சாப்பிடவுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா?